Mortal men received tithes அப்படின்னா அந்த காலத்துல வாங்குறாங்க. ஆனால் வசனம் எப்படி சொல்கிறது? ரிசீவ் டைட்ஸ் அப்படின்னா இங்கே வாங்குகிறார்கள். ஆனால் இங்கே தசம பாகங்களை நீங்கள் ஒரு பண்டகசாலையிலே, ஒரு போதகர் இடத்திலே, ஒரு ஊழியர் இடத்திலே கொண்டு He lives. ஆமென் சொல்லுங்களேன். அவர் உயிரோடு இருக்கிறார். நான் ஆராதிக்கிற தேவன் ஜீவிக்கிறார். நான் ஆராதிக்கிறவர் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லப்படுகிற அவரை அங்கீகரிக்கிற ஒன்றுதான் தசமபாகம். ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. Here mortal men receive tithes. ஆமென் சொல்லுங்களேன். எப்படி புரிய வைக்கிறது? புரியுமா? லோகநாத் வாங்க. நீ வந்து தசமபாகம் கொடுக்குறவன். லோகநாத் பிரதர் தான் கரெக்டா இருப்பார். வாங்குற இடத்துல நிக்கிறதுக்கு. இங்க வாங்க, இங்க வாங்க, மேல வாங்க, இப்படி திரும்பி நில்லுங்க. காசு வச்சிருக்கியா? இல்லையா? என்ன இடம் கொள்ளாமல் போக மட்டும் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக அப்படின்னு நில்லுங்க. ரைட். இப்ப இவரு தான் வந்து மார்டல் மேன். தமிழ்ல எப்படி போடுறது? ரெண்டையும் போடுங்க, தமிழையும் இங்கிலீஷையும். மார்டல் மேன் அப்படின்னா மரிக்கிற மத்தை வாங்குகிறார்கள் கொடியா. ஆனால் இவர் வாங்கும் போதே கையில் எடுக்கக்கூடாது பிரதர், டப்புன்னு வாங்கி பாக்கெட்ல வச்சிடக்கூடாது. இங்கே மரிக்கிற மனுஷர்கள் தசம்பாகத்தை வாங்குகிறார்கள். ஆனால் பரலோகத்தில் இருக்கிற தேவன் அங்கேயோ அதை வாங்கும்படி அவர் இங்கே அதை அங்கீகரிக்கிறார். ஆமென் சொல்லுங்களேன். But there he receives them. நீங்க அங்க கொடுக்கும் போது கர்த்தர் இங்கே நான் பெற்றுக்கொண்டேன், அதை அங்கீகரித்து. Thank you. ஆமென் சொல்லுங்களேன். நான் சொல்றேன், கர்த்தருக்கு என்று நீங்கள் கொடுக்கும் பொழுது யார் வாங்கினாலும் அது அவர் பாக்கெட்டுக்குள்ள போகுது. ஆமென் சொல்லுங்களேன். அது உங்க மேல் முடியில இருக்கட்டும், அது என் மேல இருக்கட்டும்,
Apa.
Remember one thing, God acknowledges it. நீங்க கொடுக்கும்போது ஊழியத்துக்கு கொடுக்கிறோம், சபைக்கு கொடுக்கிறோம், ஊழியக்காரருக்கு கொடுக்கிறோம், கொடுக்கிறவர்கள் கர்த்தருக்கு என்று கொடுக்கிறோம். யாருக்கு என்று கொடுக்கிறோம்?
Car.
ஆமென். ஆமா, நாம் யாருக்கு என்று கொடுக்கிறோம்? அதை தான் சொல்றோம். Here mortal men receive tithes, but there he receives them, of whom it is witnessed that he lives. யார் தசமபாகம் கொடுப்பார் தெரியுமா? முதல் நான் கொடுக்கிற தசமபாகத்தை வாங்குகிற கர்த்தர் என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று நம்புகிறவர்கள் தான் முதல் தசமபாகமே கொடுப்பாங்க.
Of whom it is witnessed that he lives.
S.
அவர் உயிரோடு இருக்கிறார். எத்தனை பேருக்கு நம்பிக்கை இருக்கு? நீங்க ஆராதிக்கிற தேவன் உயிரோடு இருக்கிறார். நீங்கள் கொடுப்பதை அங்கீகரிக்கிறவராக, உங்களை மீண்டும் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார் என்று நம்புகிறவர்கள் நல்ல கை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்களேன்.
போனதில்லை.
அல்லேலூயா.
உயிரோட
தசம பாகம் கொடுக்கும் பொழுது you witness, you testify that your God lives.
அவருடைய கிருபையுடைய இருதயம்,
நான் உயிரோடு இருக்கிற ஆசீர்வதிக்கிற என் தேவனை அங்கீகரித்துத்தான் நான் கொடுக்கிறேன்.
கர்த்தருடைய இருதயம் பார்த்து அதை அவர் எடுத்துக்கிட்டு அதுக்கு தக்க நமக்கு பலன் ஆசீர்வாதமா உண்டு.
ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. நிறைய பேர் கோயிலுக்கு போறாங்க, நிறைய பேர் கோயிலுக்கு போறாங்க.
ஹல்லேலூயா.
ஆனா ஒரு உண்மை மறுக்க முடியாது. நான் ஏன் வரேன், என் கோயிலுக்கு போறேன்னு தெரியல. ஏதோ மனைவி கூட்டு வரா, ஏதோ என் கணவர் கட்டாயப்படுத்துறாரு, ஏதோ எங்க அம்மா அப்பா கூட்டு வராங்க, அதனால வர்றோம். அப்படி வந்தா நீங்க எதுவுமே அனுபவிக்க முடியாது.
ஆறு போட்டு
தேவனை தேடுகிறவர்கள் தேவன் உண்டென்றும் அவரை தேடுகிறவர்களுக்கு அவர் பலன் அளிக்கிறார் என்றும் விசுவாசிக்க வேண்டும்.
ஒட்டு ஒட்டு
உண்டு.
ஆமென் சொல்லுங்களேன்.
எப்போ அவரை தேடுகிறவர்களுக்கு பலன் நிச்சயமா தேவன் உண்டா?
He is a rewarder. அவரை தேடுகிறவர்களுக்கு இந்த காலை வேளையிலே நீங்கள் அவரை ஆராதித்து அவருடைய வசனத்தை கேட்கிறீர்கள் என்றால் அதற்கு பலன் உண்டு.
நிச்சயமா. நிச்சயம்.
எத்தனை பேர் நம்புறீங்க?
அப்போ நீங்க அவரை உண்மையா சும்மா கொடுத்து போறது இல்லை,
அவர் உங்களுக்கு பலன் அளிக்கிற தேவனாக இருக்கிறார். He is a rewarder.
உண்மை
ஆமென்.
உண்மையாவே அவரை தேடினீங்கன்னா
உண்மை.
இந்த வசனம் ஆரம்பிக்கும் போது எபிரேயர் 11:6 விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது.
அதுக்கு பலன் உண்டுங்கிறது நிச்சயம். ஹல்லேலூயா. நீங்க தேவன் எனக்கு பலன் தருவார் என்று விசுவசிச்சா பலன் உண்டு.
நீங்க நான் சொல்றேன், கண்ணீர் வடிச்சு முழங்காலே இருந்து பசி விட்டு ஒரு மாசம் இருந்து, ஆனா ஆழ் மனசுல எனக்கு அவர் பலன் அளிப்பார் என்ற விசுவாசம் இல்லை என்றால்
விசுவசிக்கலைன்னா எப்படி? விசுவசிச்சா பலன் உண்டு. விசுவாசம்தான்.
அதெல்லாம் கிரியைகளோடு தனக்குத்தானே செத்ததாக இருக்கிறது.
இப்போ அவர் உண்டுன்னு விசுவசிக்கணும்.
ஆமென் சொல்லுங்களேன். ஆமென். அந்த விசுவாசம் ஒரு செத்த விசுவாசம்.
ரெண்டாவது, அவரை நான் தேடுனா எனக்கு பலன் தருவார் விசுவசிக்கணும்.
நீங்கள் செய்கிற எல்லா பிரயாசங்களிலும் உங்கள் ஆழ் மனசுல இதற்கெல்லாம் எனக்கு பலனளிக்கிற ஒரு தேவன் இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு செய்ய வேண்டும்.
இல்லை,
ஆமென் சொல்லுங்களேன்.
எனக்கு பலன் அளிக்கிற கர்த்தர் உண்டு, பலன் அளிக்கிற உண்டு.
அப்போ தசம பாகம் கொடுக்கிறவர்கள் யார் கொடுப்பா தெரியுமா? நான் கொடுக்கிற இந்த தசம பாகத்துக்கு பலனளிக்கிற என் தேவன் உயிரோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கையுடையவர்கள் தான் அதை கொடுப்பார்கள்.
ஸோ கொடுக்கறது சும்மா வேஸ்டா போதா? போயிட்டே இருக்கா? பலன் உண்டு.
கைதட்டி தேவனை மகிமைப்படுத்துகிறார்.
கொடுக்கிறது யாருக்கு? கொடுப்பீங்க, கண்டிப்பா கொடுப்பீங்க.
The number one point God wants to establish in your heart.
கொடுக்கிறவர் யார் தெரியுமா?
உங்கள் இருதயத்திலே கர்த்தர் எழுத விரும்புகிற ஒன்று, அவர் உயிரோடு இருந்து நான் கொடுப்பதை அங்கீகரிக்கிறார் என்று விசுவாசிக்கிறவர்கள் கொடுப்பார்கள்.
கர்த்தர் இருக்க உயிரோடு இருக்கிறார். நான் அவருக்கு தான் கொடுக்கிறேன், அவர் திரும்ப பலனை தருவார். விசுவசிக்கிறவங்க மட்டும் பார்த்து கொடுக்கீங்க.
நான் கொடுக்கிறவன், நீங்கள் எப்படி கொடுக்கிறீர்களோ அப்படி நானும் கொடுக்கிறேன்.
கொடுக்கலன்னா விசுவசிக்காது
ஆமென் சொல்லுங்களேன்.
இல்லை.
ஆமா. அப்போ நம்ம கொடுக்கும் போது சொல்லுங்களேன். நம்பர் 2, 7:4 கவனித்து பாருங்கள்.